அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருவதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு அபூர்வமான மலை, அதாவது சிவன்மலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவிலானது இந்த உலகத்தில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வருவதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மலை மீது கோவில் கொண்டிருக்கக்கூடிய அருள் புரிந்து வரக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடந்த பல வருடங்களுக்கு முன்பிருந்து பட்டாளி மலை அப்படின்னு வழங்கப்பட்டதாகவும், அதன் பிறகு இங்கு வந்த சித்தர் சிவவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களுடைய பெருந்துணையோடு பக்தர்களின் ஒத்துழைப்பாலும் பல திருப்பணிகளை செய்து அது முதல் இந்த மலை சிவன்மலை என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சிவன்மலை அப்படின்னா என்ன ஒரு தனி சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன்மலையில் ஒரு பெட்டி ஒன்று இருக்குது. இந்த பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளானது இந்த உலகத்தில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். அதிலும் இந்த வருடம் முடியக்கூடிய தருணத்தில் சிவன்மலையில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குங்க. இந்த பொருளானது எவ்வளவு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். அதாவது கடந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு வைத்தாங்க. அந்த விளக்கு வைத்ததுக்கு பிறகு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றினாங்க. அந்த தீபம் ஏற்றும் முன்பு நிறைய விஷயங்கள் திருவண்ணாமலை பற்றி பேசப்பட்டது. அதே போல அதற்கு முன்பு புடவை வைக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் செய்யும் போதும் அது கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது இதில் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முருகப்பெருமானே தன்னுடைய பக்தரின் கனவில் வந்து இன்ன பொருளை பெட்டியில் வைக்குமாறு உணர்த்துவார். அந்த பொருளானது பிறகு மீண்டும் அந்த ஆண்டவனிடம் உத்தரவு கேட்ட பிறகு அந்த பெட்டிக்குள்ளே வைக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். பல அதிசயங்களை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு கோவில். இந்த கோவிலில் இந்த மாதம், அதாவது இந்த வருடத்தின் கடைசி மாதத்தில் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இதனால் என்னவெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கு, என்ன மாற்றம் வரலாம், இதற்கு முன்பு எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வந்திருக்கு, இதை பற்றியெல்லாம் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இந்த உலகத்தில் கோவில்களில் இல்லாத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் தான் இந்த சிவன்மலையும் ஒரு அதிசயமான கோவில் அப்படின்னு சொல்லலாம்.
இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். அதற்கு முன்பு உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பரிகார பலன் கேட்கணுங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நீங்கள் பரிகார பலன் கேட்கும்போது கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நிறைய பேர் அனுபவ ரீதியாக வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டு இன்றைக்கி அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை பெற்றிருக்காங்க. என்ன விஷயம் நமக்கு தடையாக இருக்குது, எந்த விஷயம் எதிர்மறையாக நடக்குது, இது ஏன் நடக்குது அப்படிங்கிற எல்லாத்துக்கும் பதிலாக அந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க. நீங்களும் அதை பற்றி கேட்டு பாருங்கள். வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். குறிப்பிட்டு கடந்த சில வருடங்களுக்கு முன்பே சிவன்மலையில் இப்படி பொருட்கள் மாற்றப்பட்டு வர்றது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கோவில் பெட்டியில் சொம்பில் தண்ணி வை வைத்து உத்தரவானது. இதனால் நாட்டில் என்ன நடக்க போகிறது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்த நேரத்தில் சில நாட்களிலேயே மிக பெரும் ஒரு விஷயம் நடந்தது. அதாவது சுனாமி வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அடுத்து மஞ்சள் வைத்து கோவிலில் பூஜை செய்தாங்க. முன்பு காட்டில் சும்மா கிடந்த மஞ்சள் தங்கத்தின் விலையை விட பிறகு அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு பொருள் வைக்கும் போதும் மிக பெரும் மாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் அதே போல் இது தங்கத்தினுடைய தங்கம் வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் தங்கத்தினுடைய விலையில் நிறைய மாற்றம் வந்தது. அந்த நிலையில் தற்போது இந்த மாதம் காசி தீர்த்தம் வைத்திருக்காங்க சிவன்மலை பெட்டியில். அதாவது இந்த காசி தீர்த்தம் வைக்கப்பட்டதால் இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இந்த காசி தீர்த்தம் வைக்கிறதால இதற்கு மேலே எப்படிப்பட்ட பலன்கள்லாம் இருக்க போகிறது அப்படின்னு பக்தர்கள் நிறைய யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த காசி தீர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மண் அகல் விளக்கு வைக்கப்பட்டிருந்தது. அதை மாற்றி காசி தீர்த்தம் வைத்திருக்காங்க. சிறிய செம்பு கலசத்தில் அடைக்கப்பட்ட காசி தீர்த்தம் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அதே போல் இந்த காசி தீர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் நிறைய பிரளயம் ஏற்பட போகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வர்றாங்க. அதே போல் நீர், நெருப்பு மற்றும் காற்றால் பாதிப்பு நிகழும் என்றும் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டு வருது. இந்த உத்தரவு பெட்டியில் கடந்த முறை மண் விளக்கு வைக்கப்பட்டிருந்த தருணத்தில் மகாதீபம் ஏற்றி திருவண்ணாமலையில் வழிபாடு செய்தாங்க. அதே போல் அங்கு சேதமும் நடந்தது. காசி தீர்த்தம் என சொல்லப்படக்கூடிய கங்கா தீர்த்தம் வைக்கப்பட்டிருக்கு. இதனால வெள்ளம் தொடர்பான நிகழ்வுகளை உணர்த்துவதாக இருக்கலாம் அப்படின்னும் நிறைய பேர் சொல்லி வராங்க. பக்தர்கள் இதனால கவலைப்பட வேண்டாம், கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்று நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில உலக நலன் வேண்டி இறை வழிபாடு செய்தல் இயற்கை சீற்றத்தை தணிக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோக்கு கீழே கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் சிவன்மலை ஆண்டவர் கோவிலுக்கு போயிருக்கீங்க, அங்கே பார்த்து வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த உத்தரவு பெட்டியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய முறை தண்ணீர் வைத்து வழிபாடு செய்திருக்காங்க. அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு சிவன்மலை உத்தரவு பெட்டியில் ஐந்தாவது முறையாக தண்ணீர் வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கடந்த வருடத்தில் சொல்லப்பட்டது. அந்த நிலையில் இப்போ காசி தீர்த்தம் வைத்திருக்காங்க. இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றதே இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி தான். நாட்டில் ஏற்படக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை முன்கூட்டியே உணர்த்தி வரக்கூடிய ஒரு முக்கியமான பெட்டியாக இந்த உத்தரவு பெட்டி இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. பக்தர் ஒருவர் கனவில் சிவன்மலை ஆண்டவர் வந்து குறிப்பிட்ட பொருளை கொண்டு வந்து தருமாறு கே கேட்டுக்கொள்வார். பக்தர் கூறும் தகவலை அர்ச்சகர்கள் சுவாமி சன்னதியில வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ வந்தால் மட்டுமே அந்த பொருள் கண்ணாடி பேழைக்குள்ள பூஜைக்கு வைக்கப்படும். இதுவரை இங்கு மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை என பல பொருட்கள் அங்கு வைக்கப்பட்டிருக்கு. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்து பூஜையும் செய்யப்பட்டு வந்திருக்கு. அந்த நிலையில பொருட்களின் காரணமா நாட்டில் இந்த பொருள் சம்பந்தமாக பெரும்பாலும் ஆக்கம், அழிவு இவை எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்வது ஐதீகம். தங்கம் வைத்து பூஜை செய்த போது அதனுடைய விலை உச்சத்தை தொட்டது எனவும், மண் வைத்து பூஜை செய்த போது நிலங்களினுடைய மதிப்பு அதிகமானது என்றும் சொல்லப்படுது. தண்ணீர் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது சுனாமி ஏற்பட்டது எனவும், கணக்கு நோட்டு வைத்து பூஜை செய்த போது மத்திய அரசு கருப்பு பண ஒழிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கதாகவும் சொல்லப்படுது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருள் கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி தான் வருது. அந்த நிலையில இந்த இந்த பெட்டிக்குள்ள தற்போது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளும் இப்போ பேசுபொருளாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது காசி தீர்த்தம் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நாம பார்த்தோம். இந்த நிலையில இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி கோவில், இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமாக ரொம்ப கா காய்ச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கோவிலுக்கு சென்று மிளகு ரசம் வைத்து ஜூரகேஸ்வரருக்கு வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த தீர்த்தத்தை பற்றி என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, எட்டு வருடங்களாக காசிக்கு சென்று தீர்த்தம் கொண்டு வந்து வீட்டில் வைத்திருக்கிறேன் அப்படின்னு பக்தர் சொல்லியிருக்காரு. முருகன் கனவில் தோன்றி காசி தீர்த்தத்தை சிவன்மலை பெட்டியில் வை என சொன்னார் எனவும் காசி தீர்த்தம் கொண்டு வந்தேன் என்றார் அப்படின்னு, அதாவது இந்த பெட்டியில காசி தீர்த்தம் வைத்த பக்தர் இது போல சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. காசி தீர்த்தம் வைத்திருக்கிறதால நன்மை பெருகும், ஆன்மீகம் செழிக்கும், இதன் தாக்கம் போக போகத்தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருள் இது எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும், என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.